அனைவருக்கும் வணக்கம். Best low budget Bala கார்ஸ்னு பாலா பேசுகிற நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னாக்கா Vento 2015, second owner, Highline top model, ஒரு டீசல் வண்டி, சூப்பரான வண்டி, ஷோரூம் பீஸ்ன்னு சொல்லலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ அப்டேட் பண்ணியிருப்போம் ஒரு 4-5 நாள் முன்னாடி. இது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஏவிஜி குரூப்ஸ்ன்னு சொல்லிட்டு சார் பார்த்தீங்கன்னாக்கா அகிலன் சாருன்னு சொல்லிட்டு அவருடைய ஸ்டாப்புக்கு வண்டி வேணும்னு சொல்லிட்டு கேட்டார். வண்டி பார்த்தீங்கன்னாக்கா ஃபோட்டோ எல்லாமே ஒரு டீட்டெயில் அனுப்பிச்சி விட்டேன். அக்கௌண்ட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாரு. நம்ம அண்ணன் தனசேகரன் பார்த்தீங்கன்னா டிரைவரு, அவரை போட்டு அனுப்பிச்சி விட்றோம். ஏன்னா இந்த வண்டிக்கு நிறைய பேர் வரேன்னு சொல்லியிருந்தீங்க. இந்த வண்டி கொடுத்தாச்சு. வென்டோ 2015 ஒரு டாப் மாடல் வண்டி, டீசல் வண்டி, sold அவுட் ஆயிடுச்சு. அடுத்த வண்டி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். புதுசாக பார்க்குறோம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் கொடுங்க. அடுத்தடுத்து வீடியோ வரும். நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பைபாஸ், அலங்கார் பேக்கரி, ட்ரிபிள் எஸ் காலேஜுக்கு சென்ட்ரா. Best low budget Bala கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸ்க்கு வந்து நீங்கள் வாங்க முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். லோ பட்ஜெட்டில் வண்டி கேட்டிங்க, ஒரு சூப்பரான Alto 2008, FC live, insurance live, AC ஒர்க்கிங்கோட, screen touch, reverse கேமராவோட பின்னாடி ஒரு வண்டி வந்து அதையும் நான் அப்டேட் பண்ணுறேன். டெய்லி வீடியோ அப்டேட்டில் இருக்கும். உங்கள் பாலா கார்ஸை பொறுத்த வரைக்கும் ஒன்று இல்லை ரெண்டு வீடியோ டெய்லி அப்டேட்டில் இருந்துன்னே இருக்கும். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.